ஆயிரத்துக்கு தயாரா இருக்கிறாங்க. இந்த கூட்டம் நடத்துறதுக்கு எப்ப வந்து அனுமதி வாங்கியிருக்காங்க, என்ன டைம்ல வந்து அனுமதி பெற்றிருக்கிறார்கள்? நாமக்கல்லை பொறுத்த வரைக்கும் காலையில எட்டு நாற்பத்தஞ்சுக்கு கூட்டம் தொடங்குற மாதிரியான அனுமதியை வாங்கியிருக்காங்க. அதே சமயத்துல கரூர்ல இந்த சம்பவம் நடந்திருக்கக்கூடிய வேலுசாமிபுரத்துல மதியம் பன்னெண்டு மணிக்கு விஜய் வந்து பேசுவாரு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனா இதுதான் நடந்ததா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா இல்ல. விஜய் வந்து சென்னையிலிருந்து கிளம்புனதே எட்டு நாற்பத்தஞ்சுக்கு தான். நாமக்கல்ல காலையில எட்டு நாற்பத்தஞ்சுக்கு விஜய் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஏன் அவ்வளோ தாமதமா சென்னையிலிருந்து கிளம்பணும்? இப்போ இவ்வளோ தாமதமாக கிளம்புனாருன்னா எப்பதான் நாமக்கல்ல வந்து அவர் பேச தொடங்கினாரு அப்படின்னா மதியம் ரெண்டு ரெண்டரைக்கு தொடங்கினாரு. அப்போ அது வரைக்கும் மக்கள் கூட்டம் அங்கே வந்து திரளாக திரண்டுகிட்டே இருந்துச்சு. அதுல வெயில், அவங்க வந்து தண்ணி குடிக்காம உணவு இல்லாம இந்த மாதிரியான சூழல்கள்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு மதியம் பன்னெண்டு மணிக்கு கரூர்ல இந்த வேலுசாமிபுரத்துல அவர் பேசியிருக்கணும். ஆனா மேலும் காலம் தாழ்த்தி தாழ்த்தி கடைசியா ஈவினிங் ஏழரை மணி ஆயிடுச்சு. இப்போ மாலை நேரமாக ஆக கூட்டம் கட்டுக்கடங்காம பெருகிட்டே இருந்திருக்கு. ஏன் விஜய் காலம் தாழ்த்தி வந்தாரு அப்படின்ற கேள்வியை யாருமே முன்வைக்கல. சரி, அதை விட இன்னொரு முக்கியமான கேள்வியை கூட கேட்கலாம். விஜய் உண்மையிலேயே இந்த இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை மீட்டிங் எங்க நடத்தலாம்னு பிளான் பண்ணியிருந்தாரு அப்படின்னா திருவள்ளூர், வடசென்னை இந்த மாதிரியான பகுதிகளில் நடத்துறதா இருந்தது. ஆனா கடைசி நேரத்தில் ஏன் அவர் நாமக்கல் கரூருக்கு மாத்தினாரு? ரீசெண்டா திமுக கரூர்ல வந்து ஒரு கட்சி மீட்டிங் ஒன்று நடத்தினாங்க. அதுக்கப்புறம் அந்த கட்சி மீட்டிங் வந்து இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படின்னு நிறைய இன்ஃபுளுசர்ஸ்லாம் வந்து வீடியோ போட்டாங்க. அந்த வீடியோக்கள்லாம் வந்து எப்படிப்பட்ட வீடியோக்கள் அப்படின்னு இன்டர்நெட்ல ட்ரோலுக்குள்ளாச்சு. அதுல நமக்கு மாற்று கருத்து கிடையாது. இப்படி எல்லா கட்சிகளிலுமே இந்த மாதிரி பிஆர் வேலைகள் நடக்கிறத நம்ம மறுக்கவே முடியாது. ஏன்னா அந்த மாதிரியான யுகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா கரூர்ல கூட்டின கூட்டத்தை விட அதிக அளவு நம்ம கூட்டி காட்டுவோம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக திடீர்னு பிளானை மாத்தி கரூர்ல பேசுறதாக மாற்றி அமைத்தார்களா பிளான அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் நிச்சயம், விஜய் டைமை டிலே பண்ணியிருக்காரு. அதே சமயத்தில் கடைசி நேரத்தில் கரூருக்கு மாத்தி இருக்கிறார். அது போக அதே கூட்டத்தில் விஜய் சொல்றாரு, கரூர்ல ஏதோ முப்பது பேர் கூட்டின கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டின கூட்டத்தை அவர் விமர்சித்து பேசுகிறார். அதை விட நமக்கு பெரிய கூட்டம் கூடியிருக்கு அப்படின்னு காட்டணும் அப்படின்ற பெருமிதம் அவருடைய பேச்சிலேயே தெரிஞ்சது. அப்போ இவ்வளோ பெருமிதம் கொள்ளக்கூடிய விஜய் இந்த கூட்டத்தை கட்டுக்குள்ளார கொண்டு வரணும், தன்னுடைய நிர்வாகிகளை வைத்து இதை எப்படியாவது ஒழுங்குபடுத்திய கூட்டமா மாத்தணும் அப்படின்ற ஏதாவது ஒரு முனைப்பை காமித்தாரா? இப்ப கடந்த ஒரு நான்கு பரப்புரை நடத்தினாரு. இந்த நான்கு பரப்புரையிலையும் பப்ளிக் சொத்துகள் வந்து டேமேஜ் செய்யப்பட்டது. மரத்து மேல ஏறுறது, கம்பத்து மேல ஏறுறது, ரேலியில நடந்து போகும்போது தன்னை பாத்துக்கிறதுக்கு பவுன்சர் வச்சிருக்காருல்ல, அதாவது இவரை விஜயை பாதுகாக்கிறதுக்கு இவ்வளோ வந்து மெனக்கிறாருல்ல விஜய். விஜய் சுத்தி இருக்கிறவங்கள செக்யூரிட்டியை பலப்படுத்துறது இவ்வளோ விஷயம் செய்யறாருல்ல. ஆனா இந்த கூட்டத்துக்கு வரக்கூடியவர்களை பாதுகாக்கிறதுக்கு விஜயினுடைய வழிமுறை என்ன? இப்போ காவல்துறை கேள்வி கேட்கிறோம். கண்டிப்பாக காவல்துறை அதை செய்திருக்கணும், அரசு செய்திருக்கணும். அரசின் பங்கு காவல்துறையின் பங்கு இருக்குதுன்னு நம்ம ஒத்துக்கிறப்போ விஜயின் பங்குன்னு ஒன்று இருக்கணும்ல. இப்போ இதை எதையுமே கேள்வி கேட்காம பத்து நிமிடத்தில் எப்படி வந்து முதல்வருக்கு செய்தி கிடைத்தது? ஏன்னா இப்போ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற காலகட்டம் அந்த மாதிரியான காலகட்டம் இல்லை. இங்கேருந்து தந்தி போடணும், லெட்டர் போடணும், ஏதாவது அந்த மாதிரியான வசதிகள் நமக்கு இல்லைல்ல. பதினைந்து நிமிடத்தில் எப்படி ஆம்புலன்ஸ் வந்தது, இருபது நிமிடத்தில் எப்படி செந்தில் பாலாஜி வந்தார், இப்படியெல்லாம் கேள்வி முன்வைக்க தெரியிறவங்களுக்கு வேர் is Vijay அப்படின்ற கேள்வியை முன்வைக்க தெரியல. ஏன்?